ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோ பார்க்குறீங்கன்னா திருப்பனந்தாள் கிட்ட வந்து திருப்புகலூர் அப்படிங்கிற ஊருக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எதுக்குன்னா இது வாஸ்து தலங்கிற கோயிலுக்கு, வாஸ்து தலம் அப்படிங்கிறதுக்காக போயிருக்கோம். எதுக்குன்னா எங்கள் வீடு ஒரு 3 வருஷமாக அப்படியே கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஜாதகம் பார்த்ததுக்கு இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க. போனால் நல்லது நடக்கும், கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டி குடி போவீங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க சொல்லியே கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதம் ஆகிடுச்சி. நாங்கள் இப்போ தான் போக முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் ஆகி 10 வருஷம், சாரி 10 நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த கோயில் பார்க்குறதுக்கே ரொம்ப புதுசாகவும் இருந்தது, அழகாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கோயில் எப்படின்னா அங்கே 1300 ரூபா வந்து பணம் கட்டணும்னு சொன்னாங்க. 1000 ரூபான்னு சொல்லி இவங்க சொல்லிவிட்டாங்க. இப்போ கும்பாபிஷேகம் ஆனதுனால அந்த 300 ரூபா சேர்த்துருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வந்து அந்த 300 ரூபா வந்து என்றைக்காவது படைக்கும்போது நம்ம பேரை சொல்லிட்டு சாமிக்குன்னு பொருள் ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தவங்க சீட்டு எழுதுகிறவங்க வந்து சொன்னாங்க. நம்ம அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. 1300 ரூபா பணம் கட்டிட்டு அங்கேயே வந்து செங்கல் இருக்குது. 3 செங்கல் எடுத்துகிட்டு வந்து கழுவிட்டு அவங்க வந்து ஒரு ஐயர் வந்து படைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கல்லை வச்சு யார் எத்தனை பேர் போனாலுமே எல்லாருக்குமே படைக்கிறாங்க. இந்த கோயிலை ஃபுல்லாக பாருங்கள். அந்த படைக்கிறதும் காமிக்கிறேன். ஆனால் மந்திரம் ஓதுறதுனால அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். அந்த கல்லை வரைக்கும் வச்சுருக்கிறத வரைக்கும் எடுத்துருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் இந்த கோயில். உங்களுக்கு வந்து வீடு கட்டணும், பூமி பூஜை போடணும், லிண்டலில் இருக்குது, இல்லை வந்து பேஸ்மெண்ட்டத்தோடு இருக்கா, அப்போ கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு டைம் போங்க. ஏன்னா அவங்க அடித்து சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டி குடி போவீங்கன்னு. நாங்களும் 3 கல் எடுத்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க போனாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வச்சு படைச்சி, ஃபஸ்ட்டில் இருக்கிறது எங்கள் கல், படைச்சி இந்த மாதிரி கொடுத்தாங்க. நாங்களும் வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து வெள்ளி செவ்வாய் வந்து படைக்க சொன்னாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் வீடு கட்டி குடி போனதுக்கப்புறம் ஒரு வந்து பூஜை இல்லை உங்களால் முடிஞ்சதை வந்து செஞ்சு இந்தமாரி நான் வீடு கட்டி குடி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலில் இருக்கவங்க சொன்னாங்க. ஐயருங்களும் சொன்னாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தது, நீங்கள் வந்து படைச்சிட்டு போனாலே உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னாங்க. அதேமாரி எங்களுக்கு ரொம்ப நாள் வந்து கிடப்பில் இருந்தது, எங்களுக்கு கொஞ்சம் மூவ் ஆகிருக்கு. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கட்டணுமா, இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நீங்கள் வீடு கட்டி குடி போனது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த கோயில் போயிட்டுருக்கோம், அது என்ன கோயில்னு அடுத்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வீடு கட்டி குடி போவீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால். Thank you.